வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை, விஷ்ணு இருக்காரு. ஒரு பிளடி நோஸ் கொடுத்த வீக்கெண்டு. நிறைய பேருக்கு வந்து மூஞ்சியில் காயம், கையில் காயம், அண்ட் ஸோ லாட் ஆஃப் வருத்தம், கோவம், எம்எல்ஏயும் கோவம். ஸோ அந்த வாரம் இப்போ மெண்டாருது. த நியூஸஸ் இன்னும் அடுத்த மாதமும் அப்படி இருக்கும். You may get some ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு பவுன்ஸ் இருக்கலாம். அந்த பவுன்ஸில் திரும்பி வைப்பாங்கங்கிறத உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிடணும்.
Fine sir. தொடர்ந்து இந்த வாரம் நிறைய கேள்விகள் இருக்கு. நீங்களும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. உங்களுடைய கேள்விகளை சார்ட்ட கேட்கலாம். சார், ஃபர்ஸ்ட் எஃப்ஐஐ சுமார் ரெண்டு லட்சம் கோடி ரூபா வரைக்கும் வித்துட்டு போயிருக்காங்க. இது எப்ப நிற்கும்? இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
இப்போதைக்கு எண்டு இல்லை. இப்போ நான் உங்களை கேட்குறேன், எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி ஒரு ரூபாங்கிறதும் ஒரு கமாடிட்டி, ஒரு ப்ரைஸ் தான். இன்றைக்கி எண்பத்தேழு ரூபாய்க்கு எனக்கு கொடுக்குற, நாளைக்கு அதே நான் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு டாலர் கொடுத்தா இன்றைக்கி எண்பத்தேழு ரூபா கொடுக்குறீங்க. ஆறு மாதம் கழிச்சு அது தொண்ணூற்றி மூணு ரூபா தொண்ணூற்றி நாலு ரூபா ஆச்சுன்னா நீ எண்பத்தேழு ரூபாய்க்கு வாங்குவியா?
ம்.
ஆறு மாதம் கழிச்சு தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு வாங்குவியா?
ஆறு மாசம் கழிச்சு தொண்ணூத்தி நாலு.
அதுதான்
ஸோ இப்போதைக்கு அது விற்கிறது நிற்காது.
இப்போதைக்கு odd days they may buy. இப்போ பாரதி ஏர்டெல்ங்கிறது ஒரு நல்ல கம்பெனி, அதை வாங்கினாங்க. பட் எல்லா கம்பெனியும் வாங்குறது சஸ்டெயின்டு பையிங்கிறது ரூபாவோட கரெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான்.
ஓகே, ஸோ அது எப்போ முடியும்னு நம்ம எதிர்பார்க்கணும்?
அது நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா நேற்று அமெரிக்காவில் முட்டை விலை ஏறி இருக்கு.
ம்
ஸோ முட்டை விலை மற்ற எல்லா விலையும் விலைவாசியும் அமெரிக்காவில் ஏறி இருக்கு. அப்போ ஜெரோம் பவுலால் ரேட்டை குறைக்க முடியாது. ஜெரோம் பவுல் இந்த வருஷத்தில் ரேட்டு ஏற்றினார்னா இந்த தொண்ணூத்தஞ்சுங்கிறது நூறாக மாறும். ஸோ இது ஒரு மூவிங் டார்கெட். அதுக்கு நடுவில் மல்ஹோத்ரா டாலர் விற்றுட்டே இருந்தாலும் வரமாட்டாங்க. ஸோ இது அமெரிக்காவில் என்ன ஆகுதுங்கிறத பொறுத்து தான் அது டிட்டர்மின் ஆகும். இப்போ ரொம்ப கிளியர், ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறப்போகுதுன்னு.
ம்
ஸோ கொஞ்சம் பணம் ஜப்பானுக்கும் போகும். பஃபட் ஆல்ரெடி சொல்லிட்டார் ஜப்பானுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு. ஸோ ஜப்பானுக்கு போகும், சைனாவுக்கு போகும், அண்ட் டெஃபினட்டாக வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டே இருக்குது. இப்போ அமெரிக்காவில் இப்போ வந்திருக்கிற நியூஸ் வந்து நல்ல நியூஸ் இல்லை. எஸ்பெஷலி அங்கே முட்டை விலை பற்றி வந்திருக்கிற செய்தி இப்போ டாமினண்ட்டாக இருக்குது.
ம்
அவங்களோட காஃபி எல்லாமே வந்து பிரேசிலில் வந்து இந்த வாட்டி காஃபி சரியாக க்ரோத் இல்லை, வியட்நாம்லேயும் இல்லை, மெக்சிகோவில் தான் ப்ராசஸிங் பிளான்ஸ் இருக்குது. இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்காரு. ஸோ கார்த்தால காஃபியும் முட்டையும் சாப்பிட்றதே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் இப்போதைக்கு ரேட்டை குறைக்க மாட்டாங்க. ரேட்டை ஏற்றுற நிலமை வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் டார்கெட் மாறும். இந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும். ஆனால் அதே விலைவாசிலாம் குறையிறது அப்படின்னு அங்கே தெரிஞ்சுதுன்னா உடனே ரிவர்ஸ் ஆகலாம்.
ஓகே,
பட் அது இப்போதைக்கு இல்லை, அடுத்த முப்பது நாளைக்கு இல்லை.
இப்போதைக்கு அது இல்லை. ஓகே ஓகே சார், ஐடிஎஃப்சி உங்க பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கா இல்லையா? ஏன் அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்க?
ஏன் நிறைய பேசியிருக்கேனே. சி வேல்யூ தான். இப்போ நான் என்னோட இதே வந்து price is what you pay, value is what you get. So எனக்கு வந்து என்ன வேல்யூ, இன்றைக்கி என்ன விலை இருக்கோ அந்த வேல்யூ. இது ஐம்பத்தி ஒம்பது ரூபாவில் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து இருபத்தெட்டு ரூபாவில்.
ம்
ஸோ இருபத்தெட்டு ரூபாலேருந்து ஐம்பத்தொம்போது ரூபாங்கிறது இன்னும் புக் வேல்யூவை பார்க்கும்போது that is very expensive. There are equivalent stocks at lower valuation, better valuation. So நீ பெட்டர் வேல்யூ ஸ்டாக்ஸ் தான் பேசுவ. ஐடிஎஃப்சி என்னை பொறுத்த வரைக்கும் is a long term bet on Vaidyanathan.
ம்.
So Vaidyanathan ஒன்றும் இருக்கார், இப்போ கரெக்டாக தான் நடத்திட்டு இருக்காரு. அதை தினம் ஓதலைன்னா அது ப்ராப்ளம் இல்லைன்னு. இப்போ நான் வந்து தினம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலைன்னா விஷ்ணு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அது மாதிரி அது இருக்குது. அதில் பற்றி ஒன்றும் பெரிய டெவலப்மெண்ட் இல்லை, ரிசல்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. அது அப்படி வெயிட்டிங்கில் இருக்குது.
ம்.
There are stocks which have corrected more. So அந்த ஸ்டாக்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ரைட். பிஃபோர் டிமானிட்டைசேஷன் முன்னாடி நீங்களும் நானும் பர்சனலாக ஒரு நாள் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இதே ஐடிஎஃப்சி பேங்கை பற்றி நான் உங்ககிட்ட கேட்டேன். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ நீங்க சொன்னது என்னன்னா, ஐடிஎஃப்சி பேங்க் வேண்டாம் அப்படின்னு நீங்க ஒன்று சொன்னீங்க. அதுக்கு நீங்க சொன்னது, ஒரு பேங்க் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய பேங்க்ஸ் மாதிரி அவனும் பிரான்ச்சஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறான். So what's the difference in it அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்க. வேற ஏதாவது புதுசா ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்தா இந்த பேங்க் வந்து ஸ்டாண்ட் அலோனா தனியா நிற்கும் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராட்டஜியா நீங்க சொன்னீங்க. இப்போ ஐடிஎஃப்சியில என்ன மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வைத்தியநாதன் அப்போ தீபக் லால் நடத்திட்டு இருந்தார். தீபக் லால் வந்து ஒரு ஹை எண்ட் பேங்கர். வேறஸ் இவர் வந்து வைத்தியநாதன் வந்து ரீட்டைல் பேங்கர். ஸோ he அவரால் வந்து ஐடிஎஃப்சியோட சக்ஸஸே அந்த இன்னொரு ஃபஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, ஃபஸ்ட் கேபிட்டல், அவங்க வந்து very successfully lending to people who didn't have good score, credit score இல்லாதவங்களுக்கு காசு கொடுக்குற திறமை வைத்தியநாதன்ட்டு இருக்குது.
கேபிட்டல் ஃபர்ஸ்ட். S, இருந்தது இருந்து ம்
ஸோ அதனால் வைத்தியநாதனால் ஹையர் டெபாசிட் ரேட்டில் பணத்தை ரைஸ் பண்ணி அந்த சொசைட்டியில் அந்த செக்ஷனுக்கு கொடுத்து காசை சக்ஸஸ்ஃபுல்லாக கலெக்ட் பண்ண முடியும்னா, ஸோ ஆல்ரெடி வந்து த க்ரீம் ஆஃப் ரீட்டைல், ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஐசிஐசிஐ பேங்க்கு ஆக்சிஸ் பேங்க் கொடுத்துருவாங்க.
ம்
அது கீழே இருக்கிற லெவல் இருக்குல்ல, ஆட்டோக்காரன், சின்ன சின்ன கடை வச்சுருக்கிறவன், வேறு இன்கம் டேக்ஸ் ப்ரூஃப் இல்லாமல் இருக்கிறவனுக்கு வைத்தியநாதனால் கொடுத்து கலெக்ட் பண்ண முடியுங்கிறத டெமான்ஸ்ட்ரேட் பண்ணதுனால அதனால நான் என் மைண்டை மாற்றிக்கிட்டேன். அதனால தான் இன்றைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா வைத்தியநாதன் தான் இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்கிறேன்.
ஓகே. அடுத்தது பார்த்தா டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸோட ப்ரைஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஈவியும் கமர்ஷியல் வெஹிக்கிளையும் பிரிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஹையர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு அந்த கொடுத்துருக்கக்கூடிய பொசிஷன் பிடிக்கலன்னு நிறைய பேர் வெளியே போறாங்க. இன்னொரு பக்கம் டாடா மோட்டார்ஸ்ல இருந்து டெஸ்லா எல்லாத்தையும் அவங்க சைடு இழுக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு நடந்துட்டு இருக்கும்போது டெஸ்லா இங்க இந்தியாவுக்கு வருது அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸும் வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்போது கவர்மெண்ட்டும் ஒரு சைடு காருக்கான இம்போர்ட் டியூட்டியையும் குறைச்சிடலாமா அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இது மகேந்திரா அண்ட் மகேந்திரா, டாடா மோட்டார்ஸ் மாதிரியான கம்பெனியை பெருசா பாதிக்காதா டெஸ்லா உள்ள வந்துட்டா?
Mahindra and Mahindra holding company, அதான் அவங்க it's a holding company.
நான் எலக்ட்ரிக் கார்ஸ் அப்படின்னு வச்சு பேசுறேன் சார். ம் ம்
So அதை பற்றி இப்போ பேச வேணாம். டாடா மோட்டார்ஸ் பற்றி பேசணும்னா டாடா மோட்டார்ஸுக்கு இது மாதிரி முன்னாடியே சேலஞ்ச் வந்தது.
ம்
They were making only heavy commercial vehicles, they were not making light commercial vehicles. Nineteen ninety ஒனில் டிசிஎம் டொயோட்டா, டொயோட்டாங்கிறவங்க டிசிஎம் டெல்லி கிளாத் மில்ஸுங்கிற கம்பெனியோட டைஅப் பண்ணி டிசிஎம் டொயோட்டான்னு ஒரு கம்பெனி வந்தது.
ம்
ஆல்வின்னு கவர்மெண்ட் ஆஃப் ஆந்திராவோட கம்பெனியும் நிசானும் டைஅப் பண்ணி ஆல்வின் நிசான் வந்தது.
நிசான்.
ரெண்டும் பெரிய ஜாப்பனீஸ் ஜெயிண்ட்ஸ்.
இன்னொன்று.
அந்த ரெண்டு கம்பெனி வரைச்சா டாட்டா இழுத்து பூட்டு பூட்டு போட்டுருவாங்க நவத்தால் பூட்டு வாங்கி போடுவாங்கன்னு பேசினது நான் இருந்திருக்கேன். அப்போ டாட்டா ஃபோர் not செவன்னு ஃபஸ்ட்டு வெஹிக்கிள் அவங்களா டெவலப் பண்ணி பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஏசு, அதுக்கப்புறம் பல சக்ஸஸ்கள் இருக்குது. சூமோன்னு ஃபஸ்ட்டு எஸ்யூவி அவங்க பண்ண. So it's a long game, ரைட்டா?
ம்.
Tatas have successfully produce shown that they can make vehicles. அதுக்கப்புறம் மார்க்கோ போலோன்னு ஒரு பஸ் மேக்கிங் கம்பெனியை வாங்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் தவுன்னு இன்னொரு சவுத் கொரியன் கம்பெனியை வாங்கி இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காங்க.
டேவ். ம்.
டேவுவோட கமர்ஷியல் வெஹிக்கிள் இவங்கள்ட்ட தான் இருக்குது. So they know how to buy companies and swallow it and take technology. அந்த கேப்பபிலிட்டி இருக்குது. லாஸ்ட் டைம் டவுன் டர்ன் வரைச்ச they had a big loan in in J L R.
ம்.
இப்போ லோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. Company is very stable. It has five percent stake in Tata Capital. It has it owns a big technology company. Tata Auto காம்பனன்ட்ஸ்லேயும் ஒரு ஸ்டேக் இருக்குது. They are definitely in a better position to handle this. அதை மட்டும் இல்லாமல் டெஸ்லா ஒரு மினிமம் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் தான் விற்பான்.
ம். ம்.
Tata is not in that market at all.
நாங்க தான் டாக்ஸ குறைச்சு இருபத்தஞ்சு லட்ச ரூபா காரையும் விலை குறைச்சிருவோமே.
அதான் இருபத்து டேக்ஸை குறைச்ச அப்புறம் தான் இருபத்தொரு லட்ச ரூபா.
ஓகே.
இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, டாட்டாக்கு செரின்னு ஒரு ஜாப்பனீஸ் சைனீஸ் கம்பெனியோட ஜாயிண்ட் வெஞ்சர். நீ டெஸ்லாவை சைனாவில் பண்ணி இங்கே கொண்டு வந்தேன்னா எனக்கு செரி காரை கொண்டு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. So they have got all their flanks covered. ஜேஎல்ஆருங்கிறது ஒரு global brand and commercial vehicle Tesla பண்ண போகிறதில்ல இப்போதைக்கு.
ம்.
So on both sides they're hedged. எப்படியா இருந்தாலும் ஹெச்டு. எப்போதுமே வந்து டாட்டா வந்து ப்ரைஸை மேனிப்புலேட் பண்ண மாட்டான். ஸோ எவ்வளோ கடன் இருக்கா கம்பெனி? கடன் கிடையாது. பூனால ஆயிரக்கணக்கான ஏக்கர் லேண்ட் இருக்குது. டாடா கேபிட்டலில் ஒரு பெரிய ஸ்டேக் இருக்குது. இது இவங்க குடும்ப பிரச்சனை, அது மான பிரச்சனை, மான பிரச்சனை.
டாடா கிட்ட நிறைய இருக்கு சார்.
இருப்ப நான் சொல்லி முடிக்கிறேன்.
ஓகே.
டாடா கோரஸ் கோரஸ் ஒரு தப்பான டீலாக இருந்தாலும் பணத்தை இறக்கி டிஃபெண்ட் பண்ணாங்க பொசிஷனை, ரைட்டா?
ம். ம்.
இதுலேயும் பணத்தை இறக்குவாங்க.
ம்.
அடுத்தது ஃபைனலாக இப்போ இருக்கிற எம் ராஜாவோட டாக்டர் இன்லா தான் டொயோட்டாவில் பதிமூணு பர்சன்ட் ஸ்டாக் ஹோல்டர். ஸோ நேற்று வந்த டெஸ்லா இவரை ஊதிட்டு போயிடுவாருன்னு நம்பினோன்னா விற்றுட்டு போங்க. But so it's a five six year fight.
என்னுடைய கேள்வி எங்கன்னா, இப்ப டாடா மோட்டார்ஸோட பிஇங்கிறது செவன்ல இருக்கு. அது ஒரு டூ த்ரீ அந்த லெவல் போற வாய்ப்பு இருக்கான்றது தான்.
ஜீரோ கூட போட்டுமே, எனக்கு என்ன போச்சு?
சூப்பர். அதுதான் அந்த வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா ஃபண்டமெண்டலி எனக்கு என்னென்னா சிம்பிள் மேட்ரு இதுதான் பாஸ். நீங்கள் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன், பிஸ்னஸை பாரு, ப்ரமோட்டரை பாரு, கடன் இருக்கான்னு பாரு, அதோட போயிட்டே இரு. இது மூணுமே அவனுக்கு ப்ராப்ளம் கிடையாது. நாலு பேர் போனால் இன்னொரு நாலு பேர் வருவான். நூற்றி ஐம்பத்தஞ்சு வருஷத்தில் எவ்வளோ பேர் வந்திருப்பான், எவ்வளோ பேர் போயிருப்பான்.
It won't matter.
Right sir. I T C டமால், ஐடிஎஃப்சி டுமில், டாடா மோட்டார்ஸ் டுமில், நாட்கோ புஸ்ஸு, பிஜி இன்விட் டமில் டுமில்.
ம் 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 ம்
நீங்க சொன்ன பட்டாஸ் லிஸ்ட்ல இது எல்லாமே டமால் டுமில்னு இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
இருக்க தான் செய்யும், இறங்காதுன்னு நான் சொன்னேன். I think Vinod ஒரு கேல்குலேஷன் பண்ணான். ஜான்வரி ஃபஸ்ட்லேருந்து டெய்லி வாங்கியிருந்தா என்ன இருக்கும்னு. அதில் ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்கிறது நாட்கோ ஒன்று தான், முப்பது பர்சன்ட். மற்றதெல்லாம் பத்துலேருந்து பதினோரு percent if you bought daily. இதே நீ வந்து இதை இந்த டமால் டுமில்லாம் ஒரு வருஷத்தில் வாங்கியிருந்தேன்னா, என்னோட நீ டே ஒன்லேருந்து வந்திருந்தேன்னா you are extremely positive. அது ஒன்று, அஞ்சு வருஷமாக என்னோட வந்திருக்காங்க. ஸோ டமால் டுமில் ஆகணுன்னா நான் சொல்லி கொடுத்து என் பாடத்தை உள்வாங்கியிருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்னு தெரியும். அண்ட் அவங்களுக்கு இன்னொரு விஷயமும் தெரியும், இவங்களுக்கு பெரிய ஹெட்ஜு வந்து கோல்டு. ஸோ நான் சொன்னபோது நானூறு கிராம் கோல்டு வாங்கியிருந்தான்னா இப்போ ஐயாயிரம் இன்ட்டு நானூறு இருபது லட்ச ரூபா ப்ளஸில் இருப்பான். நீங்கள் டீ காப்பி ரேஞ்சில் வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் நஷ்டம் இருபது லட்ச ரூபா இருந்திருக்காது.
ம்.
ஸோ உங்களது வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கும். மார்க்கெட் ஒன்றும் இறங்கும், ஐடிசியும் இறங்கும், எல்லா ஸ்டாக்கும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. திரும்பி திரும்பி நான் சொல்கிறது, உங்களால் தாங்க முடியாதுன்னா மார்க்கெட்டுக்கு வராதீங்க. என்னது
தாங்க முடியலன்னா மார்க்கெட்டுக்கு வராது.
பிஜி இன்விட்டில் வாங்கி தின்னதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் ரேட்டை மட்டும் பார்க்கக்கூடாது.
நாங்க டிவிடெண்டை தான் கணக்குலயே வச்சுக்கிறது இல்லையே சார்.
அதான் இன்ட்ரெஸ்ட்டும் வந்திருக்கும்.
ம்.
ஐடிசியில் மாதம் வருஷம் பதினேழு ரூபா இப்போ வாங்கி போட்டுக்கிட்டு, இதுதான் நான் சொல்கிறேன், அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய். ஸோ இந்த டமால் டுமில்லாம் வந்து எக்ஸ்பெக்டட் தான். இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறேன். இன்னும் டிஃபன் காஃபி ரேஞ்சுங்கிறேன். உங்களை நான் டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் இருக்க சொன்னேன். நீங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்ச் இல்லாமல் கிரிக்கெட்டில் இறங்கி பானா சுற்றுறதுமா, நீங்கள் பானா சுற்றினா பால் வந்து டோனி கிட்ட தான் இருக்கும். டோனி அழகாக தொட்டுட்டு போவான் ஸ்டம்ப்பு. நீ க்ரீஸை விட்டு பேட்டிங் ஆடினது உன் தப்பு.
நீங்க சொல்லி வாங்கின பங்கெல்லாம் நாற்பது பர்சன்ட் கிட்ட விழுந்திருக்கு. நானா ரிசர்ச் பண்ணி வாங்கின பங்கு லாபத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்.
அப்படி சூப்பராக இரு, very good, you are better than me. உன்னை கை தட்டுறேன், பாராட்டுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அட்வைஸு, மார்க்கெட் டெஃபினட்டாக விழும், என்னோடய ஸ்டாக்கும் விழும். அதனால தான் உங்களை டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்க சொல்லிட்டு. நீங்கள் சந்தோஷப்படுறதோட என் ஸ்டாக் விழுந்தால் நான் தான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இன்னும் சரியாக விழலையேங்கிறது தான் வருத்தம். நாட்கோவில் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு. இன்னும் ஒரு முப்பது பர்சன்டேஜ் நான் வச்சுட்டு இருக்கிற ஸ்டாக்ஸ் விழுந்தால் என்னோட சந்தோஷப்படுறதுக்கு ஆள் கிடையாது. சில பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஆல்பின் சொல்கிறான் நான் வருத்தப்படுவேன்னு. என்னை பற்றி உனக்கு தெரியவே தெரியாது. நான் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த மார்க்கெட்டில் இருந்திருக்கிறேன். இதெல்லாம் ஒரு ஃபாலே கிடையாது. ஸோ என்னோட சந்தோஷப்படுற ஆள் கிடையாது. திரும்பி திரும்பி சொல்கிறேன், டிசிஎஸ்ஸை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பொறிக்கிறவன் தான். அதனால் இன்னும் விழுந்தால் என்னோட சந்தோஷப்படுறது யாருமே கிடையாது. ஏன்னா எனக்கு வேண்டாத பணம் தான் மார்க்கெட்டில் இருக்குது. மார்க்கெட் ஜீரோக்கு போனால் கூட எனக்கு என்னோட day to day living affect ஆகாது. அதனால தான் உங்களை டிஃபன் காஃபி அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி போய் நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ உங்கள் குடும்பத்தோட டெய்லி அதை தான் மார்க்கெட்டில் போட சொன்னேன். அது உங்கள் தெரியாமையே அது பெரிய அமௌண்ட் ஆகிருக்கும். அது இன்றைக்கி விழுந்தால் உங்களை அஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு தேவையாக இருக்கிற பணத்தை போட்டுட்டு டெய்லி உட்காந்து மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் வலிக்கும். நான் வந்து மார்க்கெட்டை ஸ்க்ரீன் பார்த்து பத்து நாள் மேலே ஆகுது. அதனால் எனக்காக என் டீம் தான் ஸ்க்ரீன் பார்ப்பாங்களே தவிர நான் ஸ்க்ரீனே பார்க்க மாட்டேன். என்ன அஃபெக்டே பண்ணாது. அண்ட் உங்களையும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது.
Okay sir, Zydus life sciences and Doctor Reddy ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே பிஇல தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம்
ஒய் டாக்டர் ரெட்டி அவ்வளோ ஏன் ஒரு special consideration doctor Reddy?
quality of ப்ரமோட்டர்னால தான் சொல்கிறேன்.
Zydus life சயின்சஸ்ல அது இல்லைன்றீங்களா?
அப்படின்னு நான் நானே ஜைடஸ் சொல்லியிருக்கேன்.
ம், அதனால தான் கேட்குறேன்.
ஸோ இது ரெண்டுத்தில் குவாலிட்டி ஆஃப் ப்ரமோட்டர் எனக்கு டாக்டர் ரெட்டி பெட்டர்னு தோணுது.
Okay.
That is my opinion on the quality of promoter. Zydus life சயின்சஸில் என்ன அட்வான்டேஜ்னா காம்ப்ளான் அது மாதிரி சுகர் ஃப்ரீ அந்த பிராண்டெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ரெட்டிங்கிறது வந்து அஞ்சலி ரெட்டியோட பிராண்டு ஸ்ட்ராங்கர்னு நான் நினைக்கிறேன். This is again my opinion.
ம்
If they are both in the same P E, buying either will not make a big difference. அது என்னோட அஞ்சலி ரெட்டிங்கிறது என்னோட bias. The other may like Mister Patel. பட்டேலுங்கிறது ஜைடஸோடது ரைட்டா. பட் என்கிட்ட ரெட்டியும் இருக்குது, ஜைடஸும் இருக்குது, நாட்கோ நிறையவே இருக்குது, சன்னும் இருக்குது, சிப்லாவும் இருக்குது. ஸோ நான் திரும்பி திரும்பி என்ன சொல்கிறதுனா, அவனுக்கு ஒரு பர்சனல் பயஸ் இருக்கும். ஏன்னா ரெட்டியை எனக்கு ஐபிஓலேருந்து இருக்குது.
ம்
ஸோ எனக்கு அதில் ஒரு இழுப்பு இருக்கும். சாந்தி கியர்ஸ் என்கிட்ட வந்து ஐபிஓலேருந்து இருக்குது, அதை போய் இப்போ வாங்காதீங்க. ஸோ இதெல்லாம் வந்து certain favourite blocks. But I have not seen ஜைடஸோட B.
Zydus வந்து நைன்டீனில் இருக்குது சார்.
ம் ஸோ நைன்டீன் இருக்குன்னா it's a decent.
Okay
You can start at this level. நேற்று விழுந்திருக்கும் நைன்டீனுக்கு. You can start at this level and you can continue to build.
okay sir, done. So நிறைய பேர் வந்து கேட்டிருந்த கேள்வி உங்கள் போர்ட்ஃபோலியோவை காட்டுங்க அப்படின்னு. இப்போ நான் கேட்ட கேள்வியிலேயே ஒரு நாலஞ்சு ஸ்டாக்கு நீங்கள் <laughs>
சாந்தி கியர்ஸ் தெரியும், மற்றதெல்லாம் வந்து இருக்கிறது தான். சாந்தி கியர்ஸ் எங்கள் அப்பா வாங்கினது.
ரைட்.
சாந்தி சுப்பிரமணியமை பற்றி நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன், தத்துவ பேச்சுலேயும் பேசியிருக்கேன். சாந்தி சுப்பிரமணியமும் எங்கள் அப்பாவும் பிஎஸ்ஜி காலேஜ், அதனால் எங்கள் அப்பா வாங்கினது ஐபிஓவில்.
ம்
அதனால் it is not நான் இப்போ பார்த்தேன் அதை பட்டாசு லிஸ்ட்டில் சேர்த்துட்டேன் அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை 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 ஜென்ரலாக அவங்க கேட்கக்கூடிய
எனக்கு என்ன என்ன வேல்யூவேஷன், இந்த சேனல் அஞ்சு வருஷமாக ஃபாலோ பண்ணவங்க ஜைடஸ் வச்சுருப்பாங்க. நான் என்ன ஸ்டாக்கு டிஸ்கஸ் பண்ணாலும் அதில் இருக்கும்.
ஓகே சார். ஸோ ஜென்ரலாக அவங்க கேட்குறது உங்கள் போர்ட்ஃபோலியோவை காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க.
நாளைக்கு ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் கொஸ்டின் வச்சு ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் அவருக்கு கொடுப்போம். அதுல அவர் போர்ட்ஃபோலியோல என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நாமளே யூகிச்சுக்க முடியுமா அப்படிங்கிறத நாளைக்கு ட்ரை பண்ணுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பைசா போல்தா ஹேன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அது ஹிந்தியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.